வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மூலிகை தான் இது அழிஞ்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அழிஞ்சில் வந்து மிகப்பெரிய மரமாக வளரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி உயரத்துக்கு வளரக்கூடியது இந்த அழிஞ்சில் மரம். இதிலிருந்து பழம் வரும், சிகப்பு கலர் பழம் வரும். அதை சாப்பிடலாம். ஆனால் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா காதில் சீல் வரும். அது மாதிரியான தன்மை வந்து அந்த பழத்துக்கு இருக்குது. இந்த அழிஞ்சில் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன். இந்த உடலில் தேமல் வருது பார்த்தீங்களா, இந்த தேமலுக்கு வந்து இந்த அழிஞ்சில் மரத்து கொழுந்து அதை வந்து நல்லா மைய அரைச்சி அந்த இடத்துல தடவலாம். அல்லது அழிஞ்சில் மரத்தை வந்து நல்லா கொத்தி விட்டு அதிலிருந்து வரக்கூடிய அந்த சாறு அதை எடுத்து தடவணும் அப்படின்னா இந்த தோல் தோல் சார்ந்த பிரச்சனை, அந்த தேமல் வந்து அது சரியாகும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அழிஞ்சில் மிகப்பெரிய வந்து ஒரு நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடியது, கிருமி நாசினியாகவும் பயன்படுது. இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஆடி மாதத்தில் இந்த தேங்காய் சுடும்போது அந்த பூரணத்தெல்லாம் உள்ளே சொருவி இந்த அழிஞ்சில் குச்சியில் தான் நாம் இதை சுட்டு சாப்பிடுவோம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அழிஞ்சில் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவத்தன்மை நாம் அதை வந்து அது புடம் போடுற மாதிரி தான் அந்த தேங்காய் சுடுறது. அப்போது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பூரா அந்த வெப்பம் மூலமாக அந்த உள்ளே இருக்கக்கூடிய பூரணத்துக்குள்ளே போகும். அதை நாம் மருந்து சாப்பிடும்போது தோல் நோய் சார்ந்த மருந்தாகவும் ரத்த சுத்தி மருந்தாகவும் இந்த அழிஞ்சில் பயன்படுது. அதுக்காக தான் வந்து எத்தனையோ மரத்து குச்சிகள் இருந்தாலும் இந்த அழிஞ்சில் குச்சியில் மட்டும் நீங்கள் அதை வந்து அந்த தேங்காய் சுடணும் அப்படின்றதுக்கான ஒரு ஐதீக குறிப்பு இதுதான். மேலும் உங்களுக்கு இதை பற்றின தகவல் ஒரு விரிவான பதிவில் பதிவிடுறோம். நன்றி, வணக்கம்.